இயக்குனர் அட்லியின் ஜவான் படம் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூலில் சாதனை படைத்த நிலையில் அவருடைய அடுத்த படம் யாருடன் என்பதுதான் ரசிகர்கள் எல்லோரிடமும் இருக்கும் ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கிறது. அட்லி அடுத்து சன் பிக்சர் தயாரிப்பில் ஒரு படம் இயக்கப் போவதாக முன்பு தகவல் வந்தது. அதில் சல்மான்கான் ஹீரோவாக நடிக்கப் போகின்றார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் அட்லி அந்த படத்திற்காக கேட்ட பட்ஜெட் மிகப்பெரியதாக இருந்ததால் சன் பிக்சர் அதிலிருந்து பின்வாங்கிவிட்டதாக தெரிகிறது. இதனால் அட்லி தற்போது தன்னுடைய அடுத்த படத்திற்காக தெலுங்கு ஹீரோ அல்லு அர்ஜுனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. அந்த படத்தினை தயாரிக்க தில் ராஜாவுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதா? இந்த படத்திற்காக அட்லி நூறு கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாகவும் அதனால் தயாரிப்பாளர் தில் ராஜா அதிர்ச்சியில் இருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பட்ஜெட் உறுதியானால் விரைவில் அறிவிப்பு வரும் எனவும் எதிர்பார்க்கலாம்.